ஸோ இன்றைக்கி அங்கேருந்து அப்படியே கொஞ்சம் நம்மளுக்கு இப்போ காலையில் ரெஸ்ட்டுக்கு வந்திருக்கோம், சாப்பிட வந்திருக்கோமா. ஒரு 1 hour வீட்டில் இருப்பேன். அந்த டைமில் அப்படியே எல்லாத்தையும் பிடிச்சி இங்கிட்டு விட்ருக்கேன். 4 பேர் இருக்காங்க. நேற்று அது ஒன்று குறுகி குறுகி நின்றது ஒரே தடியாக குறுகிருச்சு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டேய் நடங்கிட்டு ஒரு பெரிய கரையாம்புத்து இருக்கும். ஸோ அதை நல்லா பேஸ் பண்ணி சாப்பிடுதுங்க. இதை நான் எப்படி கண்டுபிடிச்சேன்னா, நேற்று சாயங்காலம் இதை விரட்டுறப்ப நேராக வந்து இந்த கரையாம்புத்துல தான் நின்றுச்சு. நின்று ரொம்ப நேரமாக நோண்டி நோண்டி சாப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சு. சரின்னு சொல்லி போட்டு, இது பெரிய கரையாம்புத்து, இது நல்லா நல்லா ஒரு பெரிய எல்லாம் பாம்பொத்து பாம்பொத்துங்கிறாங்க. ஆக்சுவலாக இது ஒரு கரையாம்பொத்து. இந்த இவ்வளோ பெரிய பொத்து இருக்குது. அந்த பொத்தில் உக்காந்துருக்கும், எல்லாம் உட்காந்து மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு ஃப்ரீயாக. இது வந்து நம்ம வீட்டில் வேலை செய்கிறவங்களுது. அவங்க நான் 6 வாங்கி விட்டாங்க. 2 நம்ம லியோவே முடிச்சிட்டாரு. அது எப்படி பிடிச்சிச்சுன்னா, இங்கே நல்லா இந்த கரையாம்பத்து கட்டிட்டு தான் நல்லா மேயுது. சரி, கொஞ்சம் நல்லா நம்ம இருக்கிற டைம் வரைக்கும் அதை அப்படியே அவுத்து விட்டு நம்ம பக்கத்துலேயே நின்று பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டு இங்கே விட்டுருக்கு. எனக்கு தெரிஞ்சு இது நானும் நல்லா வந்துருன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. டெய்லி இப்படி ஒரு 1 hour விட்டு மறுபடியும் தூக்கி அங்கே போட்டோம்னு வச்சுங்களேன், நல்லா ஓடி ஆடி மேய்ஞ்சாலே நல்லா ரெடி ஆகிக்கும். ஒரு 4-5 தாய்க்கோழி வாங்கி விடலான் இருக்கேன், பார்ப்போம். இது வந்து 6ல் 2 போயிடுச்சு. சோட்டி உக்காந்துருக்கா பாருங்க. சோட்டி சோட்டி இன்னும் தெரியல, பேர் சொல்லி கூப்பிட்டா அதுக்கு ரியாக்ஷன் பண்ண தெரியல சோட்டிக்கு. லியோ ஆக்சுவலாக கோழியை பிடிக்கிறது இல்லை. என்ன ஆச்சுன்னா, இவங்க வந்து இந்த ஒரு ரூமில் போட்டு அடைச்சி வச்சுருந்தாங்க. கரெக்டாக விடிய காத்தால இந்த கோழி வந்து பறந்து மேலே ஒரு கேப் இருக்கும், மேலே இருந்து அது பறந்து வெளியே வந்துச்சா நம்மளால் பிடிச்சிட்டாரு. ஏதோ வேறு என்னமோ வருதுன்னு சொல்லி போட்டு கப்புன்ட்டு பிடிச்சிட்டாரு. இது வரைக்கும் 2 பேர்த்த பிடிச்சிட்டாரு. எங்கே இவங்களாம் காணா. கொஞ்சம் அப்படியே அந்த பெரிய கோழிங்களோட பழகிருச்சுன்னா நம்ம ஒரு ஃப்ரீயாக இருக்கலாம். அது பாட்டுக்கு அது மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கும். அது கூட அடாப்ட் ஆக மாட்டேங்குது, அதுதான் பிரச்சனை. நல்லா மேயுது.
ஸோ இது அப்படி கரெக்டாக இது அவுத்து விட்டா கரெக்டாக கூண்டு திறந்து இங்கிட்ட வந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. இதுங்க நேராக போய் அங்கே உள்ளார போயிடுது. அதுதான் இப்போ அந்த சாக்கடை பக்கம் போதா, அதான் கொஞ்சம் பயமாக இருக்குது. ஸோ இது நல்லா இப்படி மேய்ஞ்சிட்ருக்கு. மேயட்டும், நம்ம அப்படியே கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டுலாம். ஒரு 1 hour இப்படி இங்கிட்டு மேய்ஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் தூக்கி அடைச்சி விட்டுலாம். அப்படி இப்படி வந்தோம்னா சோட்டி இருக்காரு. சோட்டி ப்ரௌனி பாருங்க எங்கே ஏறி படுத்து கிடக்குறான்ட்டு. லியோ லியோ பார்க்குறது பாருங்க.
எதுக்கு இப்ப
இது ஆக்சுவலாக என்ன ப்ரீடுன்றே தெரில. ஆனால் வந்து சும்மா அப்படி அங்கே பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் யாரோ கொண்டு வந்து விட்டு போயிட்டாங்க.
எதுக்கு நீ இப்ப என்கிட்ட தாவுற? எதுக்கு நீ இப்ப என்கிட்ட தாவுறேன்னு கேக்குறேன்.
இவன் பாரு, இவனோட ரொம்ப ஃபேவரட் வருது. வந்திருந்து அவர் மேலே அது மேலே ரொம்ப உசுருவாக இருக்கார். நிறைய பேர் இது வந்து இப்போ தூக்கி தூக்கி பார்த்துட்டு பொட்டைக்குட்டியாக இருக்குது பொட்டைக்குட்டியாக விட்டு விட்டு போயிட்டாங்க. நான் பார்த்தேன் பொட்டைக்குட்டியாக இருந்தேன் ஆண் குட்டியாக இருந்தேன் தூக்கிட்டு வந்துட்டேன். சூப்பர் குட்டி. ஆனால் என்ன ப்ரீடுன்னு இது நாட்டு நாயா இல்லை வேறு எதுவும் கிராஸாக இருக்கா என்னன்னு தெரியல. ஆனால் குட்டி பார்க்குறதுக்கு அருமையாக இருக்குது. டேய் Leo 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 Leo. இவன் ஏறி ஏறி உக்காந்து அந்த ட்ரம்மவே வளைச்சி போட்டாங்க. படுபாவி பையன். ஆ சோட்டி கம்முண்டி இவன் கூட ஊருக்கு போயிடுறியா? கூட்டிகிட்டு போயிடுறியாடா? ஊருக்கு கூட்டிகிட்டு போயிடுறியா?
கூட்டிட்டு போறேன்.
அவ்வளோதான் உங்கள் தாத்தா தாண்டவம் ஆடிடுவார். அவங்களாம் காணாம். அந்த கோழிலாம் எங்கடா?
வந்து நம்மளுடைய சின்ன குடிலாம் தரலாம்.
மற்றதெல்லாம் பெருசெல்லாம் சேவல்லாம் அதுங்களும் கொண்டு வந்து இது கூடயே சேர்த்து விட்டோம்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரெண்டாவது இந்த இடம் அப்படியே ஒரு நிழலாகவே இருக்கும். மழை பெஞ்சாலும் அவ்வளோ சீக்கிரம், வெயில் அடித்தாலும் அவ்வளோ சீக்கிரம் வந்து இதாகாது, காயாது. நிழலாக இருக்கனால என்ன இந்த இடத்த விட்டு வேறு எங்கேயும் போகாமல் இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. வேறு எதுவும் பிடிக்காமல் இருந்தாலும் பிரச்சனை இல்லை, அப்படியே கிடக்கும்.
நல்லா தலை கோழி எல்லாத்தையும் நல்லா சாப்பிடுது. இது பறிச்சு சாப்பிட்றப்ப தான் கோழிங்க நல்லா ஒரு ஆரோக்கியமாக வரும். இன்னும் இந்த சின்ன கோழிங்க வாங்கி வளர்த்துறது இது ஒரு சிரமங்க. இப்போ நம்ம ஒரு தாய் கோழியாக ஒரு 4 கோழி வாங்கி விட்டுருந்தோம்னா ஒரு 4 நாள் கட்டி போட்டு 5 நாள் விட்டோம்னா அது சேவை கூட கூட்டிகிட்டு கரெக்டாக மேய்ஞ்சிட்டு வந்துடும், பிரச்சனை இல்லை. இன்னும் இதை உக்காந்து இது ஒரு சைஸ் ஆகிற வரைக்கும் உக்காந்து நம்ம பாதுகாத்தே ஆகணும். இப்போ நம்ம 10 வந்துச்சு, 10ல் இன்றைக்கி மிஞ்சி இருக்கிறது வந்து 4 தான். இந்த 4ம் பெருகி வருமாங்கிறது அது ஆண்டவனுக்கு தான் தெரியும், நம்மளுக்கு தெரியல. ஸோ இது நான் இதில் வந்து எத்தனை விடை வருது, எத்தனை சேவை வருதுன்ட்டும் தெரியல. அதெல்லாம் இருக்குல்ல. அந்த ஒரு மாதம் குஞ்சு 45 நாள் குஞ்சு வாங்கி வளர்த்துறவங்க கொஞ்சம் நான் யோசித்து இதில் ஒரு 10 குஞ்சு வாங்குற இடத்துல என்னது இந்த 45 நாள் குஞ்சு, 45 நாள் குஞ்சு இல்லைனாட்டி ஒரு மாதத்து குஞ்சு இந்த மாதிரி வாங்கி வளர்த்துறவங்க மேக்ஸிமம் அதுக்குன்னு தனியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி டைம் இருந்துச்சுன்னா வாங்கி வளர்த்தலாம். இல்லை வந்து நம்மளுக்கு அந்த அளவுக்கு டைம் இல்லை அப்படின்ட்டு நினச்சா கம்முன்ட்டு அந்த காசுக்கு ஒரு 4 தாய்க்கோழி வாங்கி விடுங்க. வாங்கி விட்டோம்னா அது ஒரு 2 மாதத்தில், ஏன்னா இது இப்போ 45 நாள் குஞ்சு நான் வாங்கினேன். வாங்கி இது பெருசாகி முட்டை போட்டு அதுக்கப்புறம் குஞ்சு பொரிக்கிறதுக்கு 7 மாதம் ஆயிரும். அதுக்கு நம்ம வந்து ஒரு தாய்க்கோழி வாங்கி விட்டோம்னா வாங்கி விட்டு ஒரு மாதத்தில் அது முட்டை போட்டு குஞ்சு பொரிச்சிடும். குஞ்சு பொரிச்சிச்சுன்னா அது அதாகவே மெயின்டைன் பண்ணிக்கும், பிரச்சனை இல்லை. இப்போ இவங்களை நான் உக்காந்து இது மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருக்குது. ஆனால் இதுவே வந்து அந்த கருப்பு கோழி பாருங்கள், அது பாட்டு கூட்டிகிட்டு வெளியே போயிடுச்சு. ஸோ அவங்களையும் வெளியே விட்டாச்சு. நம்ம எத்தனை நாளைக்கு தான் அப்படி நம்ம அடைச்சே வைக்கிறது. ஃப்ரீயாக இருந்துச்சுன்னா அதுக்கும் குஞ்சுகளும் கொஞ்சம் நல்லா வளரும். கேஜில் போட்டு வைக்கிறத விட இந்த மாதிரி மேய்ச்சலில் இருக்கிறது வளரும். ஆனால் வந்து இந்த மாதிரி நம்ம ரொம்ப இளங்குஞ்சுகளை வாங்கி நம்ம இந்த மாதிரி மேய்ச்சல் வளர்த்துறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ரொம்ப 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 கஷ்டம் அது. ஏன்னா இளங்குஞ்சு வாங்கினோம்னா நம்ம கேஜிலேயே தான் போட்டு வளர்த்தணும். அது கோழிக்கு போகும், திடீர்னு கிளைமேட் சேஞ்சஸ் ஆகும். கிளைமேட் சேஞ்சஸ்க்கு நம்ம கரெக்டாக ப்ரூடிங் பண்ணணும். இதெல்லாம் இருக்குது. இப்போ தாய்க்கோழி நம்ம வாங்கி விட்டுருந்தோம்னா இந்நேரம் இது இப்போ வாங்கி ஒரு மாதம் ஆச்சா, நான் தாய்க்கோழி வாங்கி விட்டுருந்தோம்னா கோழி முட்டைக்கு வந்திருக்கும். முட்டைக்கு வந்துருந்துச்சுன்னா அடுத்த மாதம் நம்மளுக்கு அது ஒரு 10 குஞ்சு இல்லைனாட்டி அட்லீஸ்ட் ஒரு கோழிக்கு 5 குஞ்சுன்னு வச்சுருந்தாலும் இன்றைக்கி நம்மளுக்கு வேறு இதுக்கு போயிருக்கோம். அவசரப்பட்டு வாங்கிட்டோன்ட்டு தான் இப்போ நான் ஃபீல் பண்ணுறேன். சரி, இதை நாளை எப்படியாச்சும் நம்ம பாதுகாத்தாகணும்ல. ஸோ அதுக்குண்டான ஸ்டெப்ஸ் தான் இப்போதைக்கு பார்த்துக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் இது பழகுற வரைக்கும் இப்படியே மேய்ஞ்சிக்கிட்டு இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். கொஞ்சம் கவனமாக வளர்த்தணும், ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். எல்லாத்துக்கும் இந்த சிக்ஸ் வாங்கி வளர்த்துறவங்க எல்லாத்துக்குமே வந்து ஸ்பேஸ் இருக்குன்னு சொல்ல முடியாது. ஸ்பேஸ் இருந்தால் டைம் இருக்காது. இப்போ எனக்குலாம் வந்து இவ்வளோ பெரிய ஸ்பேஸ் இருக்குது, ஆனால் வந்து எனக்கு டைம் கிடையாது. ஏன்னா நான் காலையில் கடைக்கு போகணும், போயிட்டு ஒரு 11, 11:30க்கு வந்துட்டு கீழே தோட்டம் ரவுண்ட்ஸ் போயிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து இவங்களை வந்து பார்க்கணும். இப்போ அது பெரிய கோழிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு பிரச்சனையே இல்லை. காலையில் நான் போகிறப்ப கேஜை ஓப்பன் பண்ணி விட்டு போயிட்டேன்னா சாயங்காலம் வந்தோம்னா அது பாட்டுக்கு அடைஞ்சிரும். இப்போ இதுங்களை வந்து அப்படி கிடையாது. நம்ம உக்காந்து பக்கத்துலேயே நின்று பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. கொஞ்ச நாளைக்கு கொஞ்சம் அது பெருசாகிற வரைக்கும் நம்ம பக்கத்துலேயே நின்று பார்த்தாகணும். சும்மா நம்ம கூண்டுக்குள்ளாரே அடைச்சி வச்சு தீனியை போட்டுக்கிட்டு இருந்தாலும் அது அவ்வளோ சீக்கிரம் வளராது. ஸோ இந்த மாதிரி சிக்ஸாக வாங்கி, ஏன்னா சிக்ஸ் வந்து நம்மளுக்கு காஸ்ட் வைஸ் ரேட் கம்மியாகும். சிக்ஸாக வாங்கி நம்ம வளர்த்தணுன்ட்டு முடிவு பண்ணால் வந்து நல்லா ஒரு தடவைக்கு 10 தாட்டியாச்சும் யோசிங்க, யோசித்து வாங்க. இதே மாதிரி முட்டாள்தனமாக வாங்கிடாதீங்க. ஏன்டா
ஆமா,
இப்போ நம்மளுக்கு டைம் ஆச்சு, கடைக்கு போகிற டைம் ஆச்சுனால எல்லாத்தையும் துரத்திட்டு வந்து இப்படி இங்கே விட்டோம். இவ்வளோ விட்டு வச்சு இங்கே சாயங்காலம் வரைக்கும் இங்கே மேய்வாங்க. அதுக்கப்புறம் சாயங்காலத்துக்கு மேலே தூக்கிட்டு போய் விட வேண்டியதான் உள்ளார. என்ன இது அங்கேருந்து கரெக்டாக மேய்ஞ்சி இங்கே வந்துருச்சுன்னா பிரச்சனை இல்லை, அப்படி வரமாட்டேங்குது. அது மாதிரி நேராக நம்ம துரத்துட்ட வழியை தேடி போகுது பார்த்தீங்களா. அதனால் இதை எடுத்து இப்படி அடைச்சிடணும். இதை எடுத்து இப்படி அடைச்சிட்டோம்னா வராதுங்க, உள்ளாரையே மேய்ஞ்சிக்கிட்டு கிடக்கும்.